நண்பர்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகுடிக்கு அருகாமையில் வந்து விவசாய பணி செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பாம்பு இருக்குன்னு சொல்லி ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குது, நல்ல பாம்பு அப்படின்னு சொல்லி சொல்லி தகவல் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த பாம்பை பிடிச்சி கொண்டாந்து இப்போ காப்பாற்றி இப்போ இந்த வனப்பகுதிக்குள்ளே விட்றோம். நல்லா ஓரளவுக்கு சைஸான பாம்பு. மக்கள் தகவல் அடித்து கொள்ளாமல் தகவல் சொல்லிட்டாங்க. பாவம், இந்த பாம்பை பாருங்கள், என்ன மேலேயே தான் ஏறுது,
ம்.
சாக்குக்குள்ளேயே தானே வருது. கோவத்தை பற்றியில.
அப்பா. நான் பே
ம் சரி ரைட்டு, நீங்கள் போய் ஒளிஞ்சிக்கங்க போங்க. இங்கே மயிலெலாம் தெரியுது. ஆ ஆ நாங்கள் ஒன்றும் பண்ணலை, போங்க போங்க. ஐயே, இறைய கக்க போகுது,
ஏ அப்பா,
போங்க போங்க. ம் போங்க போங்க. அட எங்களை அப்புறம் கடிக்கலாம்பா, போங்கப்பா போங்க. குச்சி வேற வாயிலுக்கு, குச்சியால் எலியோட வாளான்னு தெரியல, எலியோட வாள் தானே.
ஏ அப்பா,
கொண்டாந்து காப்பாற்றி விட்டாலும் போக மாட்டேங்கிறியே, பொசிஷனாக இருந்துக்கிறேன் இருங்க அப்படின்னு அழகா.
ஐய கக்கனாதான்
ஏன் அப்படியே கஷ்டப்பட்டு வேட்டையாடி இருக்க.
கக்க முடி கக் தடுமாறு கக்கனாதான். நான் வந்துருச்சேன் வாள் வெளியில.
அதான் முள்ளுக்குள்ளே முள்ளுக்குள்ளே விட்டோம்னா அது அங்கிட்டால பயம் இல்லாமல் போயிடும். இங்கிட்டு மயில் நிற்கிது நிறையா. இதுக்கு மேலே உனக்கு என்ன தான் பண்ணுறது?
இந்த இதுக்குள்ள ஜீரோ கூட வேணும்.
மனிதன் கடவுளுக்கு அடுத்தபடியாக வெறும் பாட்டில் தான் இருக்குது. தூணிலையும் இருப்பார் துரும்பிலையும் இருப்பார் இருக்கிறாங்க. காலும் வைக்க முடியல எந்த பக்கம், வெறும் பாட்டில் தான் இருக்கு. ம் போயிட்டு வாங்க. இதுக்கு மேலே அதை என்ன தான் பண்ணுறது? போயிட்டு வான்னா எனக்குள்ளே அந்த இறைய கக்கிறதுலேயே குறியாக இருக்கிறாப்புல.
ம்.
ம்.